அம்மா தனக்குத்தானே பேசிக்கொண்டிருந்தாள். என்னுடன் பேசுவதாக நினைத்து கொண்டு தனியே பேசிக்கொண்டிருப்பது கேட்டது. இல்லாத எதை எதையோ பற்றி கொண்டு தான் முதுமையில் வாழ வேண்டியிருக்கும் போலிருக்கிறது. இருட்டில் தடுமாறி விழுந்து அடிபட்டு விட்ட அம்மாவை மூன்று நாட்களாக மருத்துவமனையில் அனுமதித்திருந்தோம். இரவில் அம்மாவோடு நான் துணைக்கு இருந்தேன். அம்மாவிற்கு வயது எழுபத்தி மூன்றரை கடந்து விட்டது. சமீபமாக அம்மா மின்சார விளக்குகளை போட்டுக்கொள்ளாமல் இருட்டிலே நடக்க பழகியிருந்தாள். எவ்வளவோ முறை அப்படி செய்யாதே என்று நான் திட்டிய போதும், இருட்டு பழகி போச்சுடா சோமா, இருட்டு என்னை இன்னைக்கு நேத்தா பார்க்குறேன், இருட்டு பழக ஆரம்பிச்சு எழுபது வருஷம் போயிடுச்சு, இன்னும் என்ன பயம் என்பாள். இல்லைம்மா, பயத்திற்காக சொல்லவில்லை, நீ கீழே விழுந்து விட்டால் என்ன செய்வது என்று தான் கேட்பேன். விழுந்தா போய் சேர வேண்டியது தான். என் மனசுல இருக்கிற பிரகாசம் எல்லாம் அணைச்சி போய் பல வருஷம் ஆயிடுச்சுடா, இப்போ நான் வெறும் உடம்பு தான் என்றபடியே இருட்டிற்குள் நடந்து போய் கொண்டிருப்பாள். அப்படிதான் விழுந்து அடிபட்டு கொண்டாள். கடந்த சில வருடங்களாகவே அம்மா இப்படிதான் இருக்கிறாள். சில நேரங்களில் வீட்டில் உள்ளவர்கள் பெயர்களே கூட மறந்து போய்விடுகிறது. டே இவனே, அல்லது இங்கே வாயேன் என்று தான் கூப்பிடுகிறா. முதுமை அடையும் போது உடலின் எடை குறைந்து மெலிந்து போய்விட வேண்டும். இல்லாவிட்டால் யாரால் தூக்கி கொண்டு போய் டாய்லெட்டில் உட்கார வைக்க முடியும் என்று அவளாவே சொல்லி கொண்டிருக்கிறாள். அதற்காக சாப்பாடை குறைத்து கொள்வதுடன் தன்னை வருத்தி கொள்ளவும் ஆரம்பித்திருந்தாள். இளம் வயதில் அம்மா நல்ல பருமனாய் இருந்தாள். அதற்கு அவள் சொல்லும் காரணம், அப்பா அவர் எப்படி காரணம் என்று கேட்டால் நினைவுகளை கொட்டத் தொடங்கி விடுவாள். அவருக்கு வீட்டில் சமைக்க எதுவும் மிச்சம் ஆறக்கூடாது. வேற என்ன செய்யறதுன்னு சமைத்த மிச்சத்தை எல்லாம் நான் கொட்டிக்கிட்டேன். அப்போ உடம்பு பெருத்து போகாமல் என்ன செய்யும்? அதோட மாசத்துக்கு ஒரு நாள் கோவிலுக்கும் தெரிஞ்சவங்க வீட்டுக்கும் போகிறதை தவிர வீட்டை விட்டு வெளியே போனதே கிடையாது. ஒரு தேங்காய் சில்லு வாங்கிட்டு வரேன்னு சொன்னால் கூட உங்கள் அப்பா தான் போயிட்டு வருவார். கல்யாணமாகி எனக்கும் ஏழு பிள்ளைகள் பிறந்தது. அதில் ரெண்டு செத்தும் போச்சு. அத்தனை வருஷத்துக்கு பிறகும் உங்கள் அப்பாவுக்கு என்னை தனியாக அனுப்புறதுனா பயம். கோடையில் சிவசு மாமா வீட்டுக்கு போயிட்டு வரத்துக்கு ரயிலில் ஏற்றி விட வரும்போது ஸ்டேஷனில் வச்சு ஒன்றுக்கு பத்து தடவை அட்வைஸ் பண்ணிட்டாரு.
அது பத்தாதுன்னு ரயிலுக்குள்ளாவே ஏறி இவளை பத்திரமா கொண்டு போய் விட்டுருங்கன்னு பக்கத்தில் உக்காஞ்சிருந்த மனுஷங்கிட்ட வேற சொல்லி விடுவார். ரொம்ப அவமானமாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம மேலே இருக்கிற அக்கறையில் தான் இப்படி எல்லாம் செய்கிறாருன்னு சமாதானம் பண்ணிக்கிடுவேன். அப்போது உனக்கு வயசு நாலோ அஞ்சோ இருக்கும், ஞாபகம் இருக்கோ என்னவோ. அக்கறை காட்டுறதுக்காக நாம் செய்கிற காரியங்கள் அடுத்தவரை எவ்வளவு இம்சை பண்ணுறதுன்னு நாம் புரிஞ்சுக்கிறதே இல்லை. அதுக்கு உங்கள் அப்பா ஒரு ஆள் போதும். செத்து போன மனிதரை பற்றி இப்போ பேசி என்ன ஆக போகிறது? ஆனாலும் மனுஷன் செத்து போயிட்டாலும் அவன் படுத்தின பாடு, பண்ணின அக்கிரமம் எல்லாம் கூடவே செத்து போயிடுதில்ல. அது யார் மனசுலையாவது அழியாமல் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. இப்போ கூட கனவுல உங்கள் அப்பா முகம் வந்துச்சுன்னா திடுக்கிட்டு முழிச்சுக்கிடுவேன். உங்கள் அப்பா வாழ்நாள் முழுவதும் யாரையாவது திட்டிக்கிட்டே இருந்தார். அவருக்கு பிள்ளைகள் எல்லாமே ரெண்டாம் பட்சம்தான். அப்படி ஒரு மனசு. ஒன்றுக்கு பத்து தடவை கேட்டாதான் எதுவும் கிடைக்கும். சோமா, உங்களை நினச்சி நான் நிறைய நாட்கள் அழுதுருக்கேன்டா. ஏண்டா சோமா, நீ உன் தம்பி எல்லாம் எங்களுக்கு பிள்ளையா வந்து பிறக்கணும். எப்பாவது யோசித்து பார்த்துருக்கியா? என் பிள்ளைகளை பற்றி நான் நிறைய யோசித்து பார்த்துருக்கேன். இதுக்கெல்லாம் ஏன் என் வயிற்றுல வந்து ஜினிச்சிருக்கு? நான் என்ன கொடுப்பனை பண்ணினோனோ அதுக்கு. சில நேரம் பார்த்தா நீங்கள் எல்லாரும் யாரோ எவங்கரோ மாதிரி திரிக்கு. குரத்தி பின்னாடி பிள்ளைகள் வேடிக்கை பார்க்க கூடவே வருவாங்களே, அப்படிதான் உங்களையும் தோணுது. நான் தான் அந்த குரத்தி. சோமா, எனக்கு நீங்கள் எல்லாம் சின்ன வயசுல இருந்தபோது ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அது என்னன்னா யாராவது தொலைஞ்சு போயிடுவீங்களோன்னு. எதுக்கு அப்படி பயந்தேன்னு தெரியல. ஆனால் உங்களுக்குள்ளே அந்த பயம் உலை கொதிக்கிற மாதிரி கொதிச்சுக்கிட்டே இருந்துச்சு. தெருவில் பிள்ளைகள் விளையாடிக்கிட்டு இருக்கிறப்போ கூட அடிக்கடி வந்து இருக்காங்களான்னு எட்டி பார்த்துக்கிடுவேன். ஸ்கூலில் விட்டு லேட்டாக வந்தால் மனசு தாங்காது. திடீர்னு மதிய நேரம் யாராவது வந்து கதவை தட்டினா ஐயோ பிள்ளைகளை காணாமல் போயிடுச்சோ அப்படின்னு தான் பயப்படுவேன். பதறி எழுந்து வந்து கதவை திறந்து பார்ப்பேன். உங்கள் அப்பாவுக்கு அந்த பயமே கிடையாது. அது எப்பட்றா பொண்டாட்டிக்கு இருக்கிற பயத்தில் ஒன்று கூட புருஷனுக்கு இருக்கிறதில்ல. உங்கள் தங்கச்சி லட்சுமி இருக்காளே, அவ என்ன கிறுக்கா ஆக்கி வச்சா. ஒரு நாள் ஒரு பொழுது வீட்டில் அடங்கி கிடக்க மாட்டா. இத்தனை ஆம்பளை பசங்க வீட்டில் ஒடுங்கி இருந்தப்போ அவளுக்கு கால் ஒரு இடத்துல நிற்காது. ஓட்டம் ஓட்டம், அடுத்த வீடு அடுத்த வீதி, சத்திரம் சாவடி லைப்ரரின்னு ஓடிக்கிட்டே இருப்பா. எங்கேயோ தொலைஞ்சி போக போறாள்னு பயமாக இருக்கும். ஆனால் எப்படி எதுவும் நடக்கலை. ஒழுங்காக படித்து கல்யாணமாகி புருஷனோட ஜாம்ஷெட்பூருக்கு போய் வாழ்ந்து நாற்பத்தெட்டு வயசில் என் முன்னாடியே செத்து போயிட்டா. அவசரம், எதில் பாரும் அவசரம். ஆனால் அவளும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கா. அம்மா கிட்ட அதையெல்லாம் சொன்னதில்லை. பிள்ளைகள் நிறைய விஷயத்த பெற்றவங்க கிட்ட சொல்கிறதையே இல்லை. பாவம் அம்மா இதை நினச்சி வருத்தப்படுவான்னு நினச்சிருப்பா.
ஆனால் சொல்லாமல் இருக்கிறது தாண்டா ரொம்ப வலிக்குது. ஒரு நாள் அவள் என் கனவுல வந்து எதுவும் சொல்லாமல் அழுதா. அழுகைனா அவ்வளவு அழுகை. எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட தோணலை. அழுது முடிச்சு கையை தொடச்சிட்டு அம்மா உனக்கு புரிஞ்சிருச்சான்னு கேட்டா. உடம்பு சிலிர்த்து போச்சு. கை கால் நடுக்கம் வந்து தூக்கத்திலிருந்து எழுந்து உட்கார்ந்துட்டேன். மனசு துவண்டு போச்சுடா. அவளை கனவுல ஏன் பார்த்தேன்? என்னால் ரெண்டு நாளுக்கு ஒரு வாய் சோறு கூட சாப்பிட முடியல. செத்து போயிட்டாலே இனிமே அவளுக்கு நான் என்ன உதவி பண்ண முடியும்? ஆனாலும் செத்து போன பின்னாடியும் நினைப்போட வலி ஆறாது தானா? அதை நினச்சி தூக்கம் வராமல் பல நாள் அழுதுருக்கேன். சோமா, உனக்கு அழுகணும்னு ஆசையாக இருந்தால் இப்போவே அழுதுடு. என்னால் உன்னை தேற்ற முடியாது. ஆனால் உன் கஷ்டத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா நீ என் பிள்ளை. பெற்றவங்களுக்கு பிள்ளைங்களோட கஷ்டம் அவங்கள சொல்லி தான் தெரியுங்கிறது இல்லை. அதை விட கேவலம் அவமானம் வேற எதுவும் இல்லை. நீ உன் தங்கச்சி உன் தம்பி எல்லாம் உன் உடம்புல கொஞ்சம் பிஞ்சு எடுத்துட்டு பிறந்தவங்க தானே. எனக்கு கை கால் வலிக்குதுன்னா யாராவது வந்தா சொல்றாங்க, நானா தெரிஞ்சுக்கிறது இல்லையா? அப்படிதான் உங்க கஷ்டம் வலியும் நானா தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு உங்க யார் மேலேயும் கோபம் இல்லடா. ஆனால் நிறைய வருத்தம் இருக்கு, ஆதங்கம் இருக்கு. அது என் சுபாவம். எனக்கு நடந்ததை யார்கிட்டையும் சொல்லாம புத்து மாதிரி எனக்குள்ளேயே வளர்த்துக்கிட்டேன். புத்து வளர்ந்து என்னையே மூடிக்கிச்சு. அதுக்கு வேற யாரும் பொறுப்பு இல்லை சோமா. எனக்கு ஒரே ஒரு ஆசைதான்டா, நான் ஒரு கதை எழுதணும். சொன்னா உனக்கு ஆச்சரியமா இருக்கும். நான் ஒரு கதை எழுதி அது கலைமகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் வெளியாகி இருக்குடா. கதைக்கு தலைப்பு பிராப்தம். அதுக்கு படம் போட்டது யார் தெரியுமா? ஓவியர் சங்கர். என்ன அருமையாக வரைஞ்சிருப்பார் தெரியுமா? அதுக்கு அந்த கதையை எழுதுனேன்னு தெரியலை. ஆனால் அப்போதான் கல்யாணம் ஆகி உங்கள் அண்ணன் பிறந்திருந்தான். உங்கள் அப்பா வத்தலகுன்றில் தாசில்தார் ஆஃபீஸில் வேலையாலாம் இருந்தார். நாங்கள் குடியிருந்த வீட்டு பக்கத்தில் ஒரு லைப்ரரி. பகலில் உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் அங்கே போய் கான்டேகர் எழுதின புத்தகங்களை எடுத்துகிட்டு வந்து படிக்க ஆரம்பித்தேன். என்னை பற்றியே எழுதியிருக்க மாதிரி இருந்துச்சு. அப்போதான் மனசில் ஒரு கதை தோணுச்சு. அதை கான்டேக்கர் கதை மாதிரியே பார்த்து பார்த்து எழுதினேன். கதையை எழுதி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அந்த லைப்ரரியன் கிட்டே கேட்டேன். அவர் தான் கலைமகளுக்கு அனுப்பி வைக்க சொல்லி முகவரி கொடுத்தார். அனுப்பி வச்சுட்டு மறந்துட்டேன். நாலு மாதம் கழித்து அது வெளியாகி இருந்துச்சு. அச்சில் என் கதை பார்த்த சந்தோஷம் தாங்க முடியல. உங்கள் அப்பா மதிய சாப்பாட்டுக்கு வந்தப்போ அவர்கிட்ட பத்திரிகையை நீட்டினேன். நீ எழுதுதான்னு கேட்டார். தலையாட்டினேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஊஞ்சலில் உட்கார்ந்து படித்தார். பரீட்சை பேப்பர் திருத்துற வாத்தியார் முன்னாடி நிற்கிற பொண்ணு மாதிரி கையை கட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தேன். உங்கள் அப்பா படித்து முடிச்சுட்டு ஒரு பெருமூச்சு விட்டார். பிறகு எழுந்து சமையற்கட்டுக்குள்ளே போனார். ஒரு தீக்குச்சியை எடுத்து அந்த கதையை கிழிச்சு அதுக்கு தீ வச்சார். வேற ஒன்றுமே பேசலை. அப்படியே போய் மாடியில் அவர் ரூமில் போய் தூக்கம் போயிட்டாரு.
எரிந்து கிடந்த காகிதத்தை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அழுகை முட்டிக்கிட்டு வருது. அவமானமாக இருந்துச்சு. சாயங்காலம் அவர் வெளியே கிளம்பும் போது காப்பி கொண்டு வந்து வச்சிட்டு கதை பிடிக்கலையான்னு கேட்டேன். அவர் யாரை கேட்டுட்டு நீ கதை எழுதுனன்னு கேட்டார். மனசுல தோணுச்சு எழுதுனன்னு சொன்னேன். உனக்கு ஏதடி பேனா காகிதம் யாரு கொடுத்ததுன்னு கத்தினார். வீட்டில் இருக்கிறதே உங்கள் பழைய பேனா, வெள்ளை காகிதம் நயினார் கடையில் போய் வாங்கினேன்னு சொன்னேன். பகலில் தனியாக கடைக்கு வேற போயிட்டு வர ஆரம்பிச்சிட்டு இருக்கியா, வேற என்ன திருட்டுத்தனம் பண்ணின சொல்லு என்றபடியே உனக்கு இந்த கலைமகளுக்கு அனுப்பணும்னு ஐடியா யார் சொன்னது என்று கேட்டார். நான் ஒலிக்காமல் எல்லாவற்றையும் அவரிடம் சொல்லிவிட்டேன். உங்கள் அப்பா பல்லை கடித்து கொண்டு இப்போவே உங்கள் அப்பாவை வர சொல்லி தந்தி கொடுக்குறேன்னு சொல்லி வெளியே கிளம்பி போயிட்டார். சொன்னது போலவே எங்கள் அப்பாவை தந்தி கொடுத்து வர சொன்னார். எங்கள் அப்பா கோவில் கணக்கு பிள்ளை, ஏலாத மனுஷன். அவர் மாப்பிள்ளை கோபமாக இருக்கான்னு தெரிஞ்சதும் என்ன செஞ்சார் தெரியுமா? சாஷ்டாமங்கமாக உங்கள் அப்பா காலில் விழுந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு என் பொண்ணு செஞ்ச தப்பை மன்னிச்சிட்டு ஏற்றுக்கோங்கன்னு அழுதார். உங்கள் அப்பாவுக்கு அது போதலை. என்னால் உங்கள் மக செஞ்ச தப்பை மன்னிக்க முடியாது, அவளை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருங்கன்னு சொல்லி என் புடவை பெட்டி எல்லாத்தையும் தூக்கி வெளியே வீசி எறிஞ்சார். ஐயோ அப்படி சொல்லாதீங்க, எங்கள் அப்பா கோபத்தில் என்னை நாலு அறை அரைஞ்சி மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேளுடி, இனிமே கதை எழுதுனா உங்கள் கையை உடச்சி மொண்டி ஆக்கிடுவேன்னு சொன்னார். நானும் உங்கள் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு சத்தியம் பண்ணி கொடுத்தேனே. உங்கள் அப்பா என்னை ஏற்றுக்கிட்டார். ஆனால் எப்போதாவது கோபம் வந்தா நீ திமிர் பிடிச்சு போய் கதை எழுதுறவாச்சே, இதையும் எழுதுடி என்று சொல்லி காட்டுவார். அதிலிருந்து வாரப்பத்திரிகை படிக்கிறதை எல்லாம் விட்டுட்டேன். ஆனால் உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் மனசுக்குள்ளேயே ஒரு கதையை எழுதிட்டு வர ஆரம்பித்தேன். அந்த கதைக்கு தலைப்பு எல்லாம் கூட வச்சிருக்கேன். தலைப்பு என்ன தெரியுமா? பரமபதம். அதில் வர பொண்ணு பேர் சரஸ்வதி. அது என்னோட கூட படித்த ஒரு பொண்ணோட பேர். அவளை ஸ்கூலில் படித்ததுக்கு அப்புறம் திரும்பி பார்க்கவே இல்லை. ஆனால் அவள் முகம் மறக்கவே முடியலை. அதனால் அந்த பெயர் வச்சுக்கிட்டேன். சும்மா இருக்கிற நேரம் எல்லாம் அந்த கதையை மனசுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக எழுதிக்கிட்டே இருப்பேன். எங்கள் மனசில் இருக்கிற கதையை உங்கள் அப்பா கண்டுபிடிச்சிடுவாரோன்னு கூட பயமாக இருக்கும். ஆனால் அவர் கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை. உங்கள் அப்பா எனக்கு நிறைய நகை வாங்கி கொடுத்திருக்கார். என் பேரில் ஒரு வீடு வாங்கி கொடுத்தார். வருஷத்துக்கு ஒரு பட்டு புடவை, இஷ்டத்துக்குப்போ கோயில் குளம் எல்லாம் கூட்டிகிட்டு போய் வந்திருக்கார். ஆனால் அவருக்கு நான் ஒரு துணையாள். அவர் அதிகாரத்துக்கு கட்டுப்படுற நல்ல வேலையாள், அவ்வளவுதான். நீ சென்னைக்கு போயிட்ட. உன் தம்பிகள் அவனவன் பாட்டை பார்த்து ஆளுக்கு ஒரு திக்கு போயாச்சு. வீட்டில் நானும் உங்கள் அப்பாவும் ரெண்டே ஆள். பிள்ளைகள் இல்லாமல் வீட்டில் தனியாக இருக்கிறது கொடுமைடா. கிறுக்கச்சி மாதிரி நீங்கள் விளையாட்ட சுவரை தொட்டு பார்க்கறதும் படுத்த படுக்கையை தடவி பார்க்கறதுமா இருப்பேன். ஏண்டி வீட்டிலே இருக்க, வெளியே எங்கேயாவது கோயில் குளம்னு போயிட்டு வரது தானே, போயிட்டு வா உங்கள் அப்பா சொல்லிக்கிட்டே இருந்தார். வயசானதுக்கப்புறம் அவர் தப்பை உணர்ந்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தான் வெளியே போக பிடிக்கவே இல்லை. செக்கு மாட்டை அவுத்து விட்டா அது எங்கே போகும்? உங்கள் அப்பா இறந்து போன பின்பும் என் கூடவே அவர் இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. என் ரெண்டாவது கதையை எழுதி வெளியிடுறதுக்கு துணிச்சலே வரலை.
இனிமே நான் கதை எழுதி என்ன செய்ய போகிறேன்? ஆனாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. உங்கள் அப்பாவுக்கு நான் எழுத மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். அதை அவர் இல்லைங்கிறதுக்காக என்னால் மீற முடியாது. அதனால் சோமா, உன்கிட்ட அந்த கதையை சொல்கிறேன். நீ எழுதி கலைமகளுக்கு அனுப்பி வச்சிரு. ஆனால் உன் பேர் போட்டுக்கோ. ஏன்னா ஆம்பளை பசங்க கதை எழுதுனா உங்கள் அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டார். அந்த கதை என் மனசிலிருந்து ரொம்ப ரணப்படுத்துதுடா. ஒருவேளை அதை சொல்லாமலே நான் செத்து போயிட்டா ஒரு கதை அநியாயமாக என்னோடவே புதைஞ்சு போயிடும்ல. அந்த பாவத்தை என்னால் தாங்க முடியாது சோமா. அந்த கதையை அவங்ககிட்ட கவனமாக கேட்டுக்கிறியா? நான் சொல்கிறதும் எதையும் மாத்திராதே. பேருக்கு தான் அது கதை, ஆனால் நடந்தது எல்லாம் நிஜம். கதைனாலே அப்படிதானே. கிட்டே வா, உங்கள் அப்பா பக்கத்திலிருந்து கேட்டுக்கிட்டு இருக்க போறார் என்றபடியே அம்மா தனக்குத்தானே முணுமுணுத்து கொண்டிருந்தார். மருத்துவமனையில் ஓடும் மின்விசிறியும் சப்தம் மற்றும் சீரற்று கேட்கும் கொண்டிருந்தது. அம்மா மௌனமாகிவிட்டிருந்தார். அம்மாவினை எழுப்பி, என்னம்மா கதை கிதைன்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தியே, என்னது அது என்று கேட்டேன். கலக்கத்துடன் கண் விழித்தபடி, தெரியலடா, மறந்து போயிடுச்சு, ஞாபகம் வந்தா சொல்றேன் என்றாள். அதன் பிறகு அந்த கதை அம்மா நினைவு கொள்ளவே இல்லை, தான் இறக்கும் வரை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோடு இந்த கதையை பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.